சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு மோசமான, உங்களால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத, உங்களுக்கே தெரியாத ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்று, நீங்க எல்லாம் நினைச்சு கொண்டிருப்பீங்க இந்த சமுதாயம், அதாவது அம்மா தெரியாது, அப்பா தெரியாது, சகோதரன் தெரியாது, மனுஷன் தெரியாது, மிருகம் தெரியாது, யாருண்டே தெரியாது, ஒரு மோசமான மனிதர்களாக இந்த போதை மாத்திரைகளை, அதாவது வந்து போதைக்கு அடிமையாகக்கூடிய சில விஷயங்கள்ல ஈடுபட்டு தற்போது இருக்கக்கூடிய சமுதாயத்துல இளைஞர்கள் மோசமாக போறாங்கன்னு தானே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் பொடியன்மார்கள், இளைஞர்கள் தானே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த போதை, இந்த ட்ரக்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெண்களும் ஈடுபடுறாங்கன்னு உங்களால நம்ப முடியுமா? கவனமாக இருந்து கொள்ளுங்க மக்களே. நான் சும்மா ஒரு வார்த்தையாக வந்து கதைக்க இல்லை, எல்லாம் ஆதாரத்தோட கதைக்கிறேன். இன்றைய தினம் ஒரு 30 வயசு இருக்கக்கூடிய ஒரு அக்கா ஒருத்தவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் யார் தெரியுமா? ஒரு பியூட்டி பார்லர், சிகை அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பா இருக்கக்கூடிய ஒரு அக்கா கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு முழு விபரத்தை நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். அதற்கு முதல் ஒரு வைத்தியர், அதாவது வைத்தியர்ன்றா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு கடவுளுக்கு நிகராக கருதப்படக்கூடிய, மதிக்கக்கூடிய, அந்த அளவுல அந்த அளவு உயரத்துல அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் தான் வைத்தியர். எல்லா வைத்தியரையுமே நம்ம வந்து குத்தம் சொல்ல முடியாது. சில பேரும் இந்த சமுதாயத்துல பொறுப்பு வாய்ந்த நபர்களாக இல்லாம எங்கட சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய வகையில நடந்து கொள்றாங்க. ஏன் நான் இதை சொல்றேன்டா, நீங்க யோசிச்சிருப்பீங்க, இந்த போதைப் பொருட்கள் மிக மிக, அதாவது ஒரு நாங்க வந்து இந்த மனிதனாக இவ்வளவு ஒரு நவீனமயமான இந்த உலகத்துல வாழ்றதுக்கான இந்த காலகட்டத்துக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையில நாங்க வாழ்றதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு பில்லியன் வருஷம், பில்லியன் கணக்கான வருஷம் நாங்க கடந்து வந்திருக்கோம். ஆனால் இந்த போதை மாத்திரைகளை நாங்க எடுத்துக்கொண்டோம்டா, இந்த டெப்லெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடுமையான போதை மாத்திரைகள், மனநலம் பாதிக்கக்கூடிய இந்த போதை மாத்திரைகளை நாங்க உட்கொண்டா நாங்க ஒரு மிருகத்துக்கு சமமாக மாறுவோம். அப்பேற்பட்ட அந்த போதை மாத்திரைகள் எங்க கிடைக்குது, எப்படி இது வந்து பெற்றுக்கொள்றாங்கன்னு யோசிச்சுக்கொள்ள உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் தானே. அதிகமாக இந்த பார்மசி சென்டர் இருக்குது. இந்த பார்மசி மருந்துகள் எடுக்கக்கூடிய பார்மசி சென்டர், எல்லா பார்மசி சென்டரையும் நான் சொல்ல இல்லை, நேர்மையாகவும் உண்மையாகவும் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வகையில நிறைய வைத்தியர்கள், நிறைய தொழில் சார்ந்தெல்லாம் பார்மசி இருக்குது. ஆனா சில பார்மசியில என்ன செய்யறாங்கடா, அவங்களோட பிரதான நோக்கம், பிரதான தொழில் இந்த இளைஞர்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு மனநலம் பாதிக்கக்கூடிய வகையில வந்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்யறாங்க திருட்டுத்தனமா. ஆனா அதிகமான ஆட்களுக்கு அது தெரியாது. மக்கள் நினைச்சு கொண்டிருப்பாங்க, ஒரு பெனடோல் இல்லாட்டி ஏதாவது ஒரு மருந்து வாங்குறேன்டா டாக்டர்கிட்ட ஒரு சிட்டை ஒன்று எடுத்துக்கொண்டு நாங்க போனாங்க தருவாங்க. ஆனால் நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு முகவர்கள், ஏஜென்ட்மாரெல்லாம் பார்மசியில கணக்கா கச்சிதமா போய் மருந்தெடுப்பது போல இந்த போதை மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு வெளியே வராங்க. இதனை ஆதாரத்தோட நான் உங்களுக்கு சொல்றேன். இன்றைய தினம் முக்கியமா எனக்கு கிடைச்ச செய்தி ஒன்று என்னண்டா, மட்டக்களப்பு மாவட்டம் பல இடங்கள்ல இது நடக்குது. மட்டக்களப்பு மாவட்டத்துல ஒரு கிரான் பகுதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு வைத்தியர் கைது செய்யப்பட்டிருக்கார். சந்தேகத்தினுடைய அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன சந்தேகம் என்று பார்க்க போனோம்டா, அங்க பல இளைஞர்களுக்கு அவர் வந்து மனநலம் பாதிக்கக்கூடிய வைத்தியரினுடைய சிட்டியே இல்லாம மாத்திரைகள், அதாவது கிட்டத்தட்ட போதை மாத்திரைகளை வந்து விற்பனை செஞ்ச சந்தேகத்தினுடைய அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அதுவும் அவர் ஒரு வைத்தியர், MBBS முடிச்ச ஒரு வைத்தியர் என்ன. அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பொறுப்பு வாய்ந்த நபராக இருக்க வேண்டியவர் சில நேரத்துக்கு அவர் நிரபராதியாக இருக்கலாம், குற்றவாளியாக இருக்கலாம். ஆனா இந்த விஷயம் வந்து பல பார்மசில நடக்குது. அதனால இப்ப இது கூடுதலா இளைஞர்கள் செய்யறாங்க, இளைஞர்கள் பெற்றுக்கொள்றாங்க, இதுதானே உங்களுக்கு தெரியும் இந்த சம்பவம். இப்ப நான் அடுத்து சொல்ல போறது என்னடா, பெண்கள் கூடுதலா பெண்கள் போதை மாத்திரைகளை எடுக்கிறாங்க, போதை மாத்திரைகளை விற்பனை செய்யறாங்க. யோசிப்பாங்க கூடுதலா இந்த போதை மாத்திரைகள் ட்ரக்ஸ்ண்டா வந்து இளைஞர்கள் நிறைய பொடியன்மார்கள் தான் விற்பனை செய்யறாங்க, அவங்க தான் இதில் ஈடுபடுறாங்க. அதுதான் இல்லை, இப்ப பெண்களும் இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயம், ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அதையும் நான் உங்களுக்கு ஆதாரத்தோட சொல்ல போறேன். என்ன நடந்திருக்குண்டா, கொழும்புல, அதாவது இப்ப நீங்களே யோசிச்சிருப்பீங்க, நான் எல்லாரையும் சொல்லையில நிறைய தங்கச்சிமார், நிறைய அக்காமார், எனக்கு தெரிஞ்சவங்களே இந்த பியூட்டி பார்லர், இந்த சிகை அலங்கார நிலையத்துல வந்து பயிற்சிக்கு போறாங்க, வேலை செய்யறாங்க, அதை வந்து சரியான முறையில கற்றுக்கொண்டு அவங்களுக்கு தொழில் ரீதியா ஒரு அழகான தொழிலா செய்யறாங்க, வீட்டுல இருந்த மாதிரிக்கே ஒரு வருமானம் வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்யறாங்க, சந்தோஷம். ஆனா சில பொம்பளாக்கள் என்ன செய்யறாங்கடா, சில அக்காமார்கள் அந்த சிகை அலங்காரம் அப்படின்றத வந்து நடத்துறது போல ஒரு ஆக்டிங் ஒன்ன போட்டுக்கொண்டு சில பிள்ளைகள் தங்கச்சிமார்களை வந்து பியூட்டி பார்லர்களுக்கு வர வச்சு அங்க தேவையில்லாத தவறான பாதையில ஒரு தவறான சமுதாயத்துக்குள்ளுக்கு பாத்தீங்கன்னா சில பியூட்டி பார்லர்களை நடத்தக்கூடிய சில அக்காமார்கள், சில பெண்கள் பாத்தீங்கன்னா செய்யறாங்க. அதற்கு ஆதாரம் என்னடா, இன்றைய தினம் ஒரு அக்கா ஒருத்தவங்க வந்து கொழும்புல ஒரு சுற்றி வளைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அந்த சுற்றி வளைப்புல ஒரு அவங்களுக்கு ரகசிய தகவல் கிடைச்சதன் அடிப்படையில தான் அந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த சுற்றி வளைப்புல ஒரு பியூட்டி பார்லர் சென்டர் உள்ளுக்கு அந்த அதனுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கு. அதுவும் 30 வயசு இருக்கக்கூடிய அக்கா. என்ன காரணம்னு பார்த்தா 20 லட்சமா, 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, 20 லட்சத்துக்கும் பெறுமதியான அதிகமான போதை மாத்திரைகள், அதாவது போதை மாத்திரைகள் மட்டுமல்ல, ஐஸ் ட்ரக்ஸோட வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, 20 லட்சத்துக்கும் அதிகமான ஒரு பெருமதி வாய்ந்த ஐஸ் வச்சிருக்காங்கடா. இவங்க பாவிக்கிறது மட்டும் இல்ல, விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் சமுதாயத்துல இவ்வளவு வெளிப்படையாக கதைக்க முடியாது, எங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்டா, வைத்தியர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்பு வாய்ந்த நபராக இருக்கக்கூடியவங்க வந்து எல்லாருமே இல்லை, சில பேர் செய்யறனால அதிகமானவங்க தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால பெற்றோர்களே, உங்களினுடைய பிள்ளைகள் ஆண்களா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவர்களை பியூட்டி பார்லருக்கு அனுப்பினாலும் சரி, நீங்க வந்து எந்த ஒரு பயிற்சி நிலையத்துக்கு எந்த ஒரு கிளாஸுக்கு அனுப்பினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு 20 வயசு தானே, பெரிய பிள்ளை தானே, சிந்திச்சு செயல்படும் தானே, இது போல யோசிச்சனீங்கண்டா அவங்களினுடைய எதிர்காலம் ஒரு மோசமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொள்வாங்க. அதனால கவனமாக இருங்க. இப்ப நாங்க வாழ்ற சமுதாயத்துல சில தவறான பாதைகள்ல போறதுக்கு இலகுவாக பிள்ளைகள் ஈர்க்கப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான சமுதாயத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதனால இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் வந்து நீங்க நினைச்சு கொள்ளக்கூடாது, ஆண்கள் தான், பொடியன்மார்கள் தான், இளைஞர்கள் தான் பாவிக்கிறாங்க, அதற்கு அடிமையாகிறாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. பெண்களும் பாவிக்க தொடங்கி இருக்கிறாங்க. பெண்களும் இது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு மோசமான சமுதாயத்துக்குள்ளுக்கு, மோசமான ஒரு இருளான உலகத்துக்குள்ளுக்கு போறாங்க. அதனால கவனமாக இருங்க. ஒரு மோசமான ஒரு கலாச்சாரம், மோசமான ஒரு கல்ச்சர் எங்கட சமுதாயத்துல எங்கட பிள்ளைகளை சீராக்க, அதாவது ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. கவனமாக இருங்க. நீங்க உங்களோட ஊர்ல, உங்களோட கிராமத்துல உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இது போல கெட்டு போறாங்கடா, கட்டாயம் உங்களோட கருத்துக்களை நீங்க வந்து சொல்லுங்க. இதுல இருந்து உங்களோட பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களோட கருத்துக்களை, உங்களோட ஐடியாஸ்களை சொல்லும்போது மற்ற மக்களும் பார்க்கும்போது சில நேரத்துக்கு இதை எடுத்துக்கொள்ளலாமே. அதனால கடும் கவனமாக இருங்க மகளே. நன்றி சொந்தங்களே, இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி.